சமண கொள்கைகள், பொதுவான சமண கொள்கைகளை பத்தி நம்ம அங்க பார்க்க போறோம். சமண சமயத்தினுடைய மிக உயர்ந்த கொள்கையாக எதை சொல்றாங்க அப்படின்னா சியாத்வாதம் அப்படின்னு சொல்றாங்க, அல்லது இன்னொன்னு அநேகாந்தவாதமாகும் அப்படின்னு சொல்றாங்க. இதை சிம்பிளா எப்படி சொல்லலாம் அப்படின்னா சியாத்வாதம் அநேகாந்தவாதம் அப்படிங்கிறது என்னன்னா, இப்ப நான் இருக்கேன் அப்படின்னா நான் வந்து என்னுடைய அப்பாவுக்கு மகன், அடுத்தது என்னுடைய மகனுக்கு நான் தந்தை, அதே போல என்னுடைய தம்பிக்கு வந்து நான் அண்ணன். இந்த மாதிரி சொல்லும் பொழுது நம்ம சகோதரன் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த இடத்துல வந்து நான் வந்து ஒரு ஆள் தான், ஆனா மற்றவங்களை வச்சு கம்பேர் பண்ணும்போது நான் என்ன பண்றேன், பலவிதமான உறவு முறையை நான் கொண்டிருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த இடத்துல சொல்றாங்க. அதை தான் வந்து இந்த அநேகாந்தவாதம்னு சொல்றாங்க. அநேகமான உறவு, நான் ஒரு ஆள் தான், ஆனா அநேகமான உறவினரா நான் இருக்கேன். ஒருத்தருக்கு பகைவனா கூட இருக்கலாம், இருக்கு இல்லையா, இந்த மாதிரி சொல்லப்படுது. அதை தான் அநேகாந்தவாதம்னு சொல்லி சொல்றாங்க. ஒரே ஒரு பொருள் பல இயல்புகள் பொருந்தியதாக இருப்பதை தான் வந்து அநேகாந்தவாதம் என்று சொல்றாங்க. அந்த ஒரே பொருள் பல்வேறு கோணங்கள்ல நீங்க பார்க்கும் பொழுது அந்த அநேக இயல்புகளை உள்ளடக்கியதாக அது காணப்படுகிறது. அதைத்தான் இந்த இடத்துல அநேகாந்தவாதம்னு சொல்லி சொல்றாங்க. சரியா? எடுத்துக்காட்டு கொடுத்துருவாங்க பாருங்க. ராமன் ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா அவன் வந்து ஒருத்தனுக்கு மகனா இருப்பான் அப்படின்னா இன்னொருத்தனுக்கு வந்து தந்தையாக கூட இருக்கலாம். மூன்றாவதா ஒரு விஷயம் எடுத்துக்கோங்க, அவன் அண்ணனாவோ இல்ல தம்பியாவோ இருக்கலாம். நாலாவதா ஒரு விஷயம் எடுத்துக்கோங்க, அவன் மாமனாக கூட இருக்கலாம். இப்போ அடுத்து மேலும் ஒரு விஷயம் என்னன்னாக்கா மற்றவனுக்கு நண்பனாக கூட அவன் இருக்கலாம், இல்ல இன்னொன்னு இன்னொருத்தவனுக்கு வந்து அவன் பகைவனா கூட இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு பொருளை தான் இந்த இடத்துல சொல்றாங்க. அதை தான் வந்து அநேகாந்தவாதம்னு சொல்லி சிம்பிளா சொல்லி முடிக்கிறாங்க. சரியா? இது எதுல சொல்லப்படுதுன்னா சமண சமயத்துல வந்து இந்த கொள்கையை வந்து சொல்றாங்க. அதாவது ஒரு பொருள் ஏழு வகையாக இருக்கலாம் என வாதிடுவதுதான் இதைதான் வந்து சியாத்வாதம்னு சொல்லி சொல்றாங்க. இந்த இடத்துல ஒரு பொருளை ஏழு வகையாக இருக்கலாம் என்று வாதிடுவது எதுன்னு கேட்டா சியாத்வாதமாகும் சொல்லி சொல்றாங்க. இந்த அநேகாந்தவாதம் அப்படின்னு சொல்லும் போது ஒரு உதாரணத்தை நீங்களே உங்களை உதாரணமா எடுத்துக்கோங்க அநேகாந்தவாதத்துக்கு. இது சியாத்வாதம் அப்படின்னா ஒரு பொருள் ஏழு வகையாக இருக்கலாம் அப்படின்னு வாதிடுறது சியாத்வாதமாகும்னு சொல்லி சொல்லப்படுது. நம்ம கூட சொல்லியிருப்பாங்க, நிறைய பேர் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க இந்த விஷயத்த. என்னன்னா ஒரே மாதிரி ஏழு பேர் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயம்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி தான் இந்த இடத்துல இந்த கருத்தை வந்து அவங்க சொல்றாங்கன்னு நம்ம நினைச்சுக்கலாம். சரி, சமணர்களினுடைய அடிப்படை கோட்பாடுகளாக இந்த இன்னா செய்யாமை, அருளுடைமை, கொல்லாமை, புலால் மறுத்தல், இந்த நான்கும் இணைந்ததை தான் என்ன சொல்றாங்கன்னா இந்த இடத்துல அகிம்சைன்னு சொல்றாங்க. இந்த அகிம்சைங்கிற ஒரு தத்துவம் தான் இந்த சமண சமயத்துக்கே வந்து மிக பேசிக்கான ஒரு ரூல்ஸ்ன்னு சொல்லலாம். சரிங்களா? இந்த சமண சமயத்தினுடைய வாழ்வியல் நெறிகள் பாத்தீங்கன்னா நவ பதார்த்தங்கள் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்ததா வந்து இந்த நவ பதார்த்தம் அந்த ஒன்பது விதமானது என்னன்றதை பத்தி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல கொடுத்துருக்காங்க பாருங்க, ஜீவன், இன்னொன்னு என்ன அஜீவன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே ஆப்போசிட் ஆப்போசிட்டா வரும் பாருங்க. ஜீவன்னா நல்வினை தீவினை ரெண்டுத்தையும் அகற்றி தானாகவே அனைத்தையும் உள்ளது உள்ளபடி அறியக்கூடியது வந்து என்னன்னா ஜீவன். என்ன இருக்கோ இருக்கிறத இருக்க மாதிரியே பாத்துக்கிறதுக்கு பேர் வந்து ஜீவன் சொல்றான். அஜீவன் என்றால் என்னன்னா உடலோடு கட்டுண்ட நிலையில் இன்ப துன்பங்களை துய்ப்பவை. உடலோடு கட்டுண்ட நிலையிலேயே இன்பமும் வேணாம் துன்பமும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தூக்கி எறியறதுக்கு பேர் தான் அஜீவன் சொல்லி சொல்லப்படுது.
இங்க பாவம் புண்ணியம்னு ரெண்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. அதாவது மொத்தமா ஒன்பதுல இப்ப நம்ம பாக்குறோம். மூன்றாவதா பாத்தீங்கன்னா புண்ணியம்னு சொல்றது. இது என்னன்னா நல்ல எண்ணம், நல்ல செயலு, நல்ல சொல்லு, இதனால விளைவதுதான் வந்து புண்ணியம்னு சொல்லி சொல்லப்படுது. அதாவது நல்ல ஒரு விஷயத்தை செய்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாருக்காவது உதவி பண்றீங்க, இந்த மாதிரி விஷயம் தான் பாத்தீங்கன்னா புண்ணியம்னு சொல்லப்படுது. பாவம் அப்படின்னா என்னன்னா தீய எண்ணம் இருக்கணும், தீய செயல் இருக்கணும், தீய சொற்கள் பேசுறது, இது எல்லாமே வந்து பாவம்னு சொல்லி சொல்லப்படுது. அடுத்தது ஊற்றுனா என்ன, செரிப்புனா என்ன, இது அப்படியே ஆப்போசிட்டா பாருங்க. இப்ப ஊற்று அப்படிங்கிறது என்னன்னா ஆசிரமம் அப்படின்னு கூட அதுக்கு பேர் வைக்கிறாங்க. உயிரிகள் செய்த புண்ணியம் பாவங்களுக்கு ஏற்ப அவங்களுக்கு பயன் வந்து சேர்வதற்கு பேர் வந்து ஊற்று அப்படின்னு சொல்லப்படுது. இதே செரிப்பு அப்படின்னா இதை வந்து தடுத்தல் என்று இந்த இடத்துல பொருள் வருது. செரிப்புனா சம்மவலர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது வந்து மனம், வாக்கு, காயங்களை அடக்கி நல்வினை தீவினை உயிரை வந்து அடையாமல் தடுக்கக்கூடியதுதான் இந்த இடத்துல செரிப்பு என்று அந்த இடத்துல சொல்லப்படுது. சரிங்களா? அடுத்தது உதிர்ப்புனா என்ன, பந்தம்னா என்னன்னு சொல்லி பார்க்க போறோம். இந்த உதிர்ப்புங்கிறது இரண்டு வினைகளும் உயிருடன் சேராமல் தடுத்த பின்பு அந்த எஞ்சிய வினைகளை நீக்கக்கூடியதுக்கு பேர் தான் அதாவது உதிர்ப்புன்னு சொல்லி சொல்றாங்க. பந்தம்னா என்னன்னு கேட்டா சிந்தை, சொல், செயல், ஐந்து புலன்கள் ஆகியவற்றால் உண்டான வினைகள் அந்த உயிரோட வந்து கலக்கிறதுக்கு பேர் தான் பந்தம். அதாவது சொந்த பந்தம் நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த நம்மளை சேர்ந்து நம்ம கூட வந்து கலக்கிறதுக்கு பேர் தான் பந்தம்னு சொல்லி சொல்லப்படுது. அடுத்தது மோட்சம்னா என்ன? ஐந்து புலன்களினுடைய ஆசைகளையும் அறவே அழித்து விட்டு இரண்டு வினைகளிலும் நீங்கி உயர்ந்த வீடு பேறு அடைவதற்கு பேர் தான் மோட்சம் சொல்லி முடிக்கிறாங்க. இந்த ஒன்பது பாயிண்ட் இந்த ஓல்டு எத்திக்ஸ் புக்ஸ்லயும் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த ஜீவன்னா என்ன, அஜீவன்னா என்ன, புண்ணியம்னா என்ன, பாவம்னா என்ன, அதே போல ஊற்றுனா என்ன, அந்த செரிப்புனா என்னன்னு கொடுத்துருக்காங்க. இப்ப பாருங்க, உதிர்ப்புனா என்ன, அதே போல பந்தம்னா என்ன, கடைசியா மோட்சம்னா என்னன்னு சொல்லிட்டு இந்த ஒன்பது பாயிண்டும் பழைய எத்திக்ஸ் புக்ல இருக்கு. சமண கூறக்கூடிய அந்த துறவிகளுக்கு என்று வாழ்வியல் நெறிகள் சொல்றாங்க. இப்ப நான் வந்து ஒரு சமண துறவியா நான் மாறுறேன் அப்படின்னாக்க இந்த சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஆறு பாயிண்ட் வந்து நான் என்ன பண்ணணும், ஃபாலோ பண்ணணும்னு சொல்றாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து சமண துறவிகள் கடும் துறவரம் வாழ்க்கை மேற்கொள்ள வேண்டும்னு சொல்லப்படுது. அப்ப கடும் துறவரம் அப்படிங்கிற இடத்த தபஸ் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ரெண்டாவதா எளிமையான, அதாவது பற்றற்ற நிலைன்னு பேரு. அதுக்கு பேர் வந்து எளிமையான பற்றற்ற நிலையை நீங்க இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வந்து வாழணும். உலக வாழ்க்கையை வந்து நீங்க தூக்கி போட்டுட்டு பற்றற்ற நிலையில் ஒரு வாழ்க்கையை வாழணும். அதுக்கு பேர் தான் செலிபசின் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது மூன்றாவதா எடுத்துக்கிட்டீங்கன்னா அடிக்கடி இந்த உண்ணா நோன்பு இருந்து இறுதியில் முழு பட்டினி, முழு பட்டினி இறுதியாக இருக்கணும்னு சொல்றாங்க. இதுதான் வந்து ஸ்டார்வேஷன் என்று சொல்லப்படுது. இந்த இடத்துல நம்ம இந்த இடத்துல இந்த பாயிண்ட் படிக்கும் போது இந்த சந்திரகுப்த மௌரியர் இருக்கார் இல்லையா, அந்த பத்திரபாகு கூட சமணத்துறவி கூட இங்க சந்திரபாஷ்டிக்கு வந்தாரு, சரவண பெலகுலாவுக்கு வந்தாரு. நம்ம படிக்கிறோம் இல்லையா கர்நாடக மாநிலத்துலன்னு.
சரி, அந்த இடத்துல வந்து அவர் சல்லேகனா அப்படிங்கிற ஒரு நோன்பு இருந்துதான், உண்ணா நோன்பு இருந்துதான் உயிர் விட்டாருன்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த பாயிண்ட்டுக்கு பாருங்க, ஸ்டார்வேஷன், இந்த விஷயத்துக்கு அது பொருந்தும். அடுத்தது தீங்கு இழையாமையை இந்த இடத்துல சொல்றாங்க. தீங்கு இழையாமை அப்படின்னா அகிம்சா, எந்த உயிர்களுக்கும் வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, தீங்கு இழைக்க கூடாது, அது உயிர்களை வந்து கொல்லக்கூடாது. இந்த மாதிரி விஷயத்தை தான் இந்த இடத்துல அகிம்சான்னு சொல்லி நாலாவது பாயிண்ட் இதையும் சொல்றாங்க. அடுத்தது பாருங்க, அஞ்சாவது பாயிண்ட் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப முகத்திரை, முகம் வந்து திரையிடணும் அப்படிங்கிற விஷயம், அதாவது மூக்கு மூக்கு வந்து திரையிடணும், அதை நம்ம மாஸ்க் போடுறோம் இல்லையா, அந்த விஷயத்தை தான் இந்த இடத்துல சொல்றாங்க. மூக்கை திரையிட வேண்டும், முகத்திரை கிடையாது, மூக்கை திரையிட்டு அதை மூடிக்கொள்ள வேணும். அதை தான் வந்து வெயில் அப்படின்னு சொல்றாங்க, V I L. அடுத்தது ஆறாவது பாயிண்ட் என்னன்னா மயில் பீலி, அதாவது மயில் தோகை இருக்கு இல்லையா, அதை வச்சு நம்ம என்ன பண்ணணும், நம்ம நடக்கிறதுக்கு முன்னாடி அதை வந்து கூட்டிகிட்டே போகணும்னு சொல்லி சொல்றாங்க. காரணம் என்னன்னா, ஒரு எறும்பு கூட என்ன பண்ணும், நம்ம கால்ல மிதிபடும். அதனால அதை அந்த மயில் தோகையை வச்சு அப்படி தள்ளி விட்டுறலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த மயில் பீலியை எப்பொழுதும் நீங்க கையில வச்சிருக்கணும். நான் துறவியா மாறினா அந்த மயில் தோகை கண்டிப்பா கையில இருக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. தங்களின் பாதம் பட்டு அந்த இடத்துல சிறு உயிரினங்கள் கூட இறக்கக்கூடாது என்பதை தான் சமண சமயம் கூறக்கூடியது. இந்த இடத்துல சொல்லும் போது இந்த கடைசி என்ன ஆயிடுச்சு தெரியுமா, அந்த சமண சமயம் வந்து ஒரு விவசாயம் பண்றதே வந்து பாவம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த விவசாயம் பண்ணாதான் நம்ம வந்து உணவு தயாரிக்க முடியும். அந்த உணவு தயாரிக்கும் போது பாத்தீங்கன்னா அது எவ்வளவு மண்புழுக்கள் வந்து இறக்குது. இந்த மாதிரி விஷயத்துலதான் வச்சு என்ன பண்ணிட்டாங்க, விவசாயம் பண்றதே பாவம்னு சொன்னதுனாலதான் எல்லாருமே மடிய ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது உண்ணா நோன்பு இருந்திருந்து இறக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த ஒரு விஷயத்தினாலதான் சமண சமயம் வந்து பெருசா வளரல அப்படிங்கிற விஷயத்த கூட நம்ம சொல்ல முடியும். சமண சமயத்தினுடைய தத்துவங்களாக இங்க சில விஷயம் கொடுத்திருக்காங்க பாருங்க. இந்த உலகம் எப்படிப்பட்டது, அழியக்கூடிய பொருட்களை கொண்டது. ஆனா இந்த ஆத்மா எப்படிப்பட்டது அப்படின்னு கேட்டா அழியாத தன்மை கொண்டது ஆத்மான்னு சொல்லி சொல்லப்படுது. அப்ப இந்த பிறவில வந்து ஒரு ஆத்மாவா நான் ஆத்மா வந்து இந்த பிறவில நான் ஒரு பிறப்பு இருக்கேன் அப்படின்னா அடுத்த பிறப்புல வேற ஏதாவது ஒரு தாவரமா இல்ல விலங்கா எப்படி வேணாலும் பிறப்போம் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த இடத்துல சொல்றாங்க. அதான் ஜீவாஸ் சோல்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த மனிதன் மட்டுமின்றி விலங்குகளா இருக்கட்டும், தாவரங்களா இருக்கட்டும், ஏன் கல் இருக்குல்ல, அந்த கல்லுக்கு கூட உயிர் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் அந்த சமண சமயத்துல சொல்றாங்க. அப்ப உயிர்கள் மீண்டும் மீண்டும் என்ன பண்ணுது, பிறக்குது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சு இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா கர்ம வினை பயன்தான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கர்ம வினையை நீங்க வந்து அனுபவிச்சே ஆகணும் அப்படிங்கறத அந்த இடத்துல சொல்றாங்க. இந்த அதுல இருந்து நம்ம விடுபடணும்னா என்னங்க பண்ணணும் அப்படின்னு கேட்கும் பொழுது தன்னை உண்மையில் உணர்ந்தவனை ஜீவ முக்தி அடைய முடியும்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா கடுமையான ஒரு தவ வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டும். அப்பதான் நீங்க உங்களை யாருன்றதை நீங்க உணர முடியும். அப்பதான் நீங்க வந்து ஜீவசமாதி அடைய முடியும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த இடத்துல சொல்றாங்க. ஏன் புத்தர் கூட என்ன சொல்லியிருக்கிறாரு, தியானம் பண்ணுங்க தியானம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அதான் இந்த சமணம் நமக்கு ஐந்து அறிவை வந்து இந்த இடத்துல சொல்லுது. ஐந்து அறிவு அப்படின்னு சொல்றது என்னன்னு பார்ப்போம். முதல்ல பாருங்க, மனம். நம்மளுடைய மனம் புலன்களால் கிடைக்கக்கூடிய அறிவுக்கு பேர் என்னன்னு கேட்டா மதி ஜனனான்னு சொல்றோம். மதி ஜனனா அப்படின்னு சொல்லலாம். மதி ஜனனானா மனம் மற்றும் புலன்களால் கிடைக்கக்கூடிய அறிவு. அடுத்ததா ஸ்ருதி ஜனனா அப்படின்னு கேட்டாக்க இந்த இடத்துல நீங்க ஒரு வேத காலத்துல நீங்க ஸ்ருதி இதெல்லாம் படிச்சிருப்பீங்க, ஸ்ருதி ஸ்மிருதின்னு சொல்லி. அதெல்லாம் என்னன்னு கேட்டா நூல்கள்ல படிச்சிருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி இங்க ஸ்ருதி ஜனனாங்கிறது என்னன்னா சமண நூல்கள் மூலமாகவும் துறவிகள் மூலமாகவும் கிடைக்கக்கூடிய அறிவை தான் இந்த இடத்துல ஸ்ருதி ஜனனான்னு நம்ம சொல்றோம். அடுத்ததா கடந்த காலமா இருக்கட்டும் இல்ல எதிர்காலமா இருக்கட்டும், இன்னும் தொலைவில் உள்ளவற்றை எல்லாத்தையுமே உங்களோட ஞானத்தால் நீங்க வந்து தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா கடந்த கால அறிவு, அதே மாதிரி எதிர்கால தொலைவில் உள்ளவற்றை எல்லாத்தையும் அறிவு, இதை பத்தி சொல்றதுதான் அவடி ஜனனான்னு சொல்றோம். அடுத்து நான்காவதா பாத்துக்கோங்க, அதாவது அடுத்தவருடைய மனதில், அதை தான் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்க, மன பிரயாயா ஜனனான்னு சொல்றாங்க. மத்தவங்களுடைய மனசுல என்ன இருக்குன்றத வந்து உங்களால அறிய முடியுது அப்படின்னா அதை மன பிரயாய ஜனனான்னு சொல்லி சொல்றோம். இதை பார்க்கும்போது அந்த மனதில் உள்ளவற்றை, மற்றவர் மனதில் உள்ளவற்றை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா நம்ம நிம்மதியா இருக்க முடியாது. சரி, அஞ்சாவது பாருங்க, அனைத்து பந்தங்களும் வினையால் ஏற்பட்ட தடைகள் நீங்கிய பிறகு, அதாவது அனைத்து விதமான பந்தங்கள், சொந்த பந்தங்கள் எல்லாம் இருக்கட்டும், அந்த வினையால ஏற்பட்ட தடைகள் நீங்கிய பிறகு இந்த ஆன்மா என்ன பண்ணும் அப்படின்னா முழுமையா ஒரு உண்மையான அறிவை வந்து பெறும். அதுக்கு பேரு தான் கைவல ஞானம்னு சொல்லுவாங்க. இந்த கேவல ஞானம் அல்லது கைவல்யா அப்படின்னு தமிழ்ல சொல்லுவோம். இந்த ஞானத்தை தான் அடைந்தார் மகாவீரர்னு நம்ம சொல்றோம். நாற்பத்தி ரெண்டாவது வயதுல அவர் கைவல்யா ஞானத்தை மகாவீரர் அடைந்தார். அதான் ரிஜுபாலிக்கா ஆற்றங்கரையில குறிப்பிட்டு சொன்னா அந்த சால் மரத்துக்கு அடியில. சமண சங்கம் இதை பத்தி பாக்குறோம். மகாவீரர் வந்து சமணத்திற்காக சங்கம் வைத்தாரு. இதை மிக முக்கியமா சொல்லணும். இந்த சமண சங்கம்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க இந்த இடத்துல ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே வந்து வேறுபாடு இன்றி சீடர்களாக வந்து மகாவீரருக்கு இருந்தாங்கன்னு நமக்கு நல்லா தெரியும். மகாவீரருடைய சீடர்கள்ல வந்து மிக முக்கியமானவர்னு சொல்லப்படுறாரு இந்த பத்திரபாகு. இந்த பத்திரபாகுவை நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கோம். இந்த சந்திரகுப்த மௌரியர் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து இந்த பத்திரபாகுங்கிற சமணத்துறவி தான் அவரை தென்னிந்தியாவுக்கு கர்நாடகாவுக்கு அழைச்சிட்டு வந்தாரு. சிரவண பலகலா அப்படிங்கிற பிளேஸ்க்கு அழைச்சிட்டு வந்தாருன்னு சொல்லி அங்கேயே படிச்சிருக்கீங்க பத்திரபாகுவை. இந்த இடத்துல மகாவீரர்களுடைய சீடர்கள்ல மிக முக்கியமானவர் பத்திரபாகுன்னு சொல்லி இந்த இடத்துல கொடுத்திருக்காங்க. சரி, மகாவீரருக்கு பாத்தீங்கன்னா சீடர்கள் வந்து மொத்தமா பதினோரு பேர் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. நிர்கிந்தர்கள், இந்த நிர்கிந்தர் அப்படின்னா என்ன சொல்றாங்கன்னா தலைகளிலிருந்து விடுபட்டோர்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த இடத்துல மகாவீரர் தான் ஹெட் அப்படின்னா அந்த மகாவீரர் கிட்ட இருந்து விடுபட்டு வந்தவங்கள தான் வந்து இந்த இடத்துல நிர்கிந்தர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுவே வந்து மகாவீரர் வந்து ஃபாலோ பண்றவங்களை வந்து சாதாரணமா நம்ம வந்து ஜீனர்கள்னு தான் நம்ம அவங்கள சொல்லுவோம். அவங்களுக்கும் இதுக்கும் வேறுபாடு நிறைய இருக்கு. இந்த மகாவீரரினுடைய அந்த தலைமை சீடராக இருந்தவர் ஒருத்தர் இங்க கொடுத்திருக்காங்க. அவருடைய பேர் என்ன அப்படின்னு கேட்டா கௌதம சுவாமி அப்படிங்கிறவர் தான். இந்த கௌதம சுவாமி செய்த வேலை என்ன அப்படின்னு கேட்டாக்க இந்த மகாவீரருடைய போதனைகளை எல்லாத்தையும் தொகுத்து இருக்கிறாரு. அந்த பெயர் என்ன, அந்த தொகுப்புக்கு பெயர் என்ன, அதாவது கௌதம சுவாமி தொகுத்த தொகுப்புக்கு பெயர் என்னன்னு கேட்கும்போது ஆகம சித்தாந்தம்னு சொல்லி சொல்லப்படுது. அப்ப இந்த ஆகம சித்தாந்தம் என்பது எது சம்பந்தப்பட்டது அப்படின்னு கேட்டாக்க சமண சமயத்தை சார்ந்ததுன்னு நம்ம சொல்லிடணும். அதே சமயம் இந்த ஆகம சித்தாந்தம் என்பது மகாவீரருடைய போதனைகள்னு சொல்லி ஸ்ட்ரைட்டா சொல்லப்படுது.
இந்த இடத்துல சமண சமய இலக்கியங்கள் நம்ம படிக்கும்போது இந்த இடத்துல ஆகம சித்தாந்தம், ஆகம சித்தாந்தம் அல்லாத இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லி ரெண்டு விதமா நம்ம பிரிச்சு படிப்போம். ஏன்னா இந்த ஆகம சித்தாந்தம் என்பது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இந்த நேரடியாவே மகாவீரருடைய போதனையை வந்து அந்த இடத்துல தொகுத்து வச்சதுக்கு பேர் தான் ஆகம சித்தாந்தம்னு நம்ம சொல்லுவோம். இப்ப ஆகம சித்தாந்தம் அல்லாத இலக்கியங்கள் அப்படின்னு கேட்டாக்க, இந்த நேரடியா தொகுத்து வச்சிருக்காங்க பாத்தீங்களா நூல்கள், அந்த நூல்கள் மேல வந்து விளக்க உரை எழுதுறதுக்கு பேர் தான் ஆகம சித்தாந்தம் அல்லாத இலக்கியம்னு நம்ம சொல்றோம். அதாவது உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்ப திருவள்ளுவர் திருக்குறளை எழுதினார். ஆனா திருக்குறளுக்கு வந்து நிறைய விளக்க உரைகள் என்ன பண்ணிருக்காங்க, பரிமேலழகர் இந்த பதின்மர் உரைன்னு நீங்க படிச்சிருப்பீங்க, அந்த மாதிரி வர்றதுதான். அததான் இந்த இடத்துல சொல்றோம். அதாவது உண்மையான தொகுப்புங்கிறது வேற, அதுக்கு விளக்க உரை தொகுப்பு என்பது வேறங்கிறதா அந்த இடத்துல சொல்றேன். சமண சமய பிரிவுகள்னு சொல்லும்போது இந்த சமண சமய பிரிவை வந்து ரெண்டா பிரிப்போம். அப்ப எப்படி வந்து புத்தருடைய மகாயானம் ஹீனயானம்னு சொல்ற மாதிரியோ அந்த மாதிரி இங்க வந்து சமண சமயத்திலே வந்து ரெண்டு விதமான பிரிவை நம்ம பார்க்க போறோம். சமண சமயம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒண்ணு திகம்பரர் அப்படின்னு சொல்லுவாங்க, ரெண்டு ஸ்வேதம்பரர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த திகம்பரர் அப்படின்னா என்ன, இதை வந்து பிரிங்க, திக்கு பிளஸ் அம்பரர்னு பிரிக்கிறோம். இது ஸ்வேதம்பரர் அப்படின்னா ஸ்வேதம் பிளஸ் அம்பரர்னு பிரிக்கிறோம். இந்த இடத்துல திக்கு என்றால் அந்த இடத்துல திசை என்று அர்த்தம். அப்ப அம்பரர் என்றால் இந்த இடத்துல ஆடை என்று அர்த்தம். அப்ப இவங்க திசையை ஆடையாக அணிந்தவர்கள் அப்படின்னா என்ன அர்த்தம், அந்த இடத்துல முற்றும் துறந்தவர்கள் தான் அர்த்தம். சரியா, உடையே இல்லைன்றதான் அந்த இடத்துல சொல்லப்படுது. அடுத்தது ரெண்டாவது பிரிவு ஸ்வேதம்பரர் பிரிவு. இந்த ஸ்வேதம் அப்படின்னா இந்த இடத்துல எடுத்துக்கோங்க வே வே வெள்ளையாடை அணிந்தவர்கள் சொல்லி சொல்லப்படுது. இந்த வெள்ளையாடை அணிந்தவர்கள் தான் ஸ்வேதம்பரர்னு சொல்றோம். இதுலதான் இருபத்தி மூன்றாவதா வந்த அந்த பார்சவநாதர் வந்து இந்த ஸ்வேதம்பரர் பிரிவை சேர்ந்தவர். திகம்பரர் அப்படின்னா திகம்பரர் என்பது ஏற்கனவே சொல்லியாச்சு, திசைகளை ஆடையாக அணிந்தவர்கள், அதாவது நிர்வாணமாக வாழ்ந்தனர்னு சொல்லி சொல்றாங்க. வைதிக பழமைவாத போக்கு உடைய சீடர்களை தான் நம்ம வந்து இந்த திகம்பரர்னு சொல்றோம். அவங்க வந்து பழசு அப்படிங்கிற மாதிரி தான் அதை நம்ம சொல்லணும். சரி, இவங்க உடைமைகள் எதுவுமே வைத்துக் கொள்ள மாட்டாங்க, அதே போல உடையும் கிடையாது, எதுவுமே இல்ல அப்படிங்கிற விஷயத்தை தான் அந்த இடத்துல திகம்பரர்கள் சொல்ல வராங்க. பெண்கள் நேரடியாக விடுதலை பெறவோ அல்லது நிர்வாண நிலையை அடையவோ இந்த இடத்துல திகம்பரர் என்ற நிலையில வந்து முடியாது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த இடத்துல சொல்றாங்க. ஸ்வேதம்பரர் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த ஸ்வேதம்பரர்கள்னா முற்போக்கு சிந்தனையாளர்களே நம்ம சொல்லலாம். ஏன்னா திகம்பரர்களை வந்து அவங்க பழமைவாத பழமைவாதம் அப்படின்னு நம்ம சொன்ன மாதிரி, ஆனா இந்த இடத்துல ஸ்வேதம்பரர்கள் வந்து ஒரு முற்போக்கானவர்கள் நம்ம சொல்றோம். இந்த நம்ம இந்திய சுதந்திர போராட்டத்துல கூட படிப்போம், மிதவாதம் தீவிரவாதம்னு சொல்லிட்டு. அந்த மிதவாதம்னாக்கா அவங்கள பழமைவாதிகள் நம்ம சொல்லுவோம். அந்த தீவிரவாதம் அதை ஃபாலோ பண்றவங்க பாத்தீங்கன்னா முற்போக்கு சிந்தனை உடையவங்கன்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கு பாத்தீங்களா. இங்க இந்த ஸ்வேதம்பரர்கள் என்பவர்கள் வெள்ளை ஆடை அணிந்தவர்கள். அந்த வேங்கிறத வச்சு ஞாபகம் வச்சுக்க சொல்லியிருக்கேன். இந்த ஸ்வேதம்பரர்கள் இன்னும் மேற்கொண்டு வேற என்னெல்லாம் இருக்கு இவங்கள்ட்ட அப்படின்னு கேட்கும்போது, ஏன்னா திகம்பரர்கள் கிட்ட எந்த உடைமையும் இருக்காது, ஆனா ஸ்வேதம்பரர்கள் கிட்ட இதெல்லாம் இருக்கும். அதுதான் இந்த இடத்துல முக்கியமா கவனிக்கணும். ரஜோகரணா அப்படிங்கிற ஒரு துடைப்பம் வச்சிருப்பாங்க. அதாவது கம்பளி நூல்களை கொண்ட சிறிய துடைப்பம் அது, அதுதான் ரஜோகரணா. அடுத்தது பிச்சை எடுக்கும் பாத்திரம் வச்சிருப்பாங்க.
புத்தகம் வச்சிருப்பாங்க. இவங்க எல்லாம் அந்த வெள்ளையாடை அணிந்த அந்த சுவேதம்பரர்களுக்கு தான் இதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க ரூல்ஸ். அடுத்தது ஆண்களை போலவே பெண்களும் என்ன பண்ணலாம், இந்த சுவேதம்பரர் பிரிவுல சமமான தகுதியை கொண்டு இருக்கலாம். இவங்களும் வெள்ளையாடை, பெண்களும் வெள்ளையாடை, ஆண்களும் வெள்ளையாடை அணிந்தவர்கள். சமண சமயம் பரவியதற்கு காரணங்கள் கொடுத்திருக்காங்க. மிக முக்கியமா சொல்லணும் அப்படின்னா இவங்க மக்களுக்கு புரியுற மாதிரி மக்கள் பேசிய மொழியில வந்து சமண சமய கருத்துக்களை வந்து இவங்க பரப்புனாங்க. அது வந்து மிக முக்கியமா மக்களுக்கு எளிமையா போய் சேர்றதுக்கு இது ஒரு காரணமா இருந்தது. அதனால மக்கள் புரிந்து கொள்வதற்கும் எளிமையா இருந்தது. அந்த போதனைகள் மக்களை சென்றடைஞ்சது. அந்த அறிவுபூர்வமா அவங்களும் திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தது அரசர்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்க உதாரணத்துக்கு சொல்லணும்னா அந்த சந்திரகுப்த மௌரியர் மாதிரி இருக்கிறவர்லாம், சந்திரகுப்த மௌரியர்லாம் முக்கியமா சமண சமயத்துக்கு உயிரே விட்டாருன்னு நம்ம சொல்றோம். அந்த மாதிரி முதலாம் மகேந்திரவர்மன் எடுத்துக்கிட்டீங்கன்னா சமண சமயத்துல இருந்து சைவ சமயத்துக்கு மாறி இருக்காருன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்தது வணிகர்கள், அந்த வணிகர்கள் கூட என்ன பண்றாங்க, சமண சமயத்துக்கு ஆதரவு கொடுத்திருக்காங்க. சமண துறவிகள் விடாமுயற்சியாக என்ன பண்றாங்க, உலகம் முழுக்க, அதாவது இந்தியா முழுக்க தான் இவங்க சமண சமயத்தை கொண்டு போய் நிறைய இடங்கள்ல சேர்த்திருக்காங்கன்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா இது பீகார்ல இருந்த ஒரு சமண சமயம் எங்க வரைக்கும் வந்திருக்கு, தமிழ்நாடு வரைக்குமே சமண சமயம் வந்து இருந்திருக்கு. தமிழ்நாட்டுக்குள்ள வந்து சமண சமயம் வந்து செலுத்திருக்கு அப்படின்னாக்கா அப்ப சமண துறவிகளுடைய விடாமுயற்சின்னு தான் அதை நம்ம எடுத்துக்கணும். நைன்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கு பாருங்க, சமண மதம் பரவுதல் பத்தி கொடுத்துருக்காங்க. அதாவது மகாவீரர் என்ன பண்ணாருன்னா மட ஆலயம் முதல்ல அமைச்சாரு. மட ஆலயம் அமைச்சு அங்க துறவிகளை வந்து சங்கத்துல சேர்த்தாரு. அது வந்து மிக முக்கியமான விஷயமா சொல்லப்படுது. இதனாலதான் வந்து அந்த சமண சமயம் பரவ ஆரம்பிச்சுன்னு சொல்றாங்க. சரி, இந்த எளிய வாழ்க்கை முறையை வந்து கொண்டிருந்த அந்த சமண துறவிகளை அவர் வந்து நியமிச்சார் அவருடைய சங்கத்துல. அது போல இந்த மன்னர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, தனநந்தரா இருக்கட்டும், இவர் வந்து நந்த வம்சத்துல வந்து கடைசி மன்னர் தனநந்தர் அவரு. அடுத்ததா மௌரிய வம்சத்தினுடைய முதல் மன்னர் சந்திரகுப்த மௌரியர். இவங்க கலிங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த காரவேலன் போன்ற அரசர்கள் என்ன பண்ணிருக்காங்க, ஆதரவு கொடுத்திருக்காங்க. ஏ பல்லவ மன்னன் கூட நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா, பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் கூட ஆதரவு கொடுத்திருக்காருன்னு தெரியும் நமக்கு. இந்த மாதிரி மன்னர்களினுடைய ஆதரவு கிடைச்சிருக்கு. அந்த கிமு பொது ஆண்டு பார்த்துக்கோங்க, கிமு நாலாவது கிமு நாலாம் நூற்றாண்டுல எடுத்துக்கிட்டீங்கன்னா கர்நாடகம், கிமு நாலாம் நூற்றாண்டுல கர்நாடகம், அங்க மேற்கு இந்தியாவுல இங்க எடுத்துக்கிட்டா இந்த சமண சமயத்துக்கு வந்து மிகப்பெரிய ஆதரவு கிடைச்சதுன்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த ஒரு விஷயம் கர்நாடகத்துலதான் பாத்தீங்கன்னா அந்த கோமதீஸ்வரர் சிலையெல்லாம் நம்ம படிக்கிறோம் சரிங்களா. அந்த கோமதீஸ்வரர் சிலையெல்லாம் பாத்தீங்கன்னா மிக முக்கியமானது. அங்கதான் வந்து கர்நாடகத்துக்கு தான் சந்திரகுப்த மௌரியரும் வந்தாருன்றதை முதற்கொண்டு நமக்கு தெரியும். சரி, அடுத்ததா இது பரவுறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்கும்போது வர்ணாசிரம முறை என்பது என்ன ஆச்சு, அந்த பிந்தைய வேத காலத்துல வந்து வந்தது. அந்த வர்ணாசிரம முறை அந்த ஜாதி அடிப்படையானது, அந்த விஷயத்தை வந்து எதிர்க்குது. இந்த சமண சமயமும் சரி புத்த சமயமும் ரெண்டுமே எதிர்க்குது. அதனாலதான் இந்த இடத்துல வந்து இந்த சமண சமயம் என்ன பண்ணுச்சுன்னா ஜெயிச்சதுன்னு நம்ம சொல்ல முடியும். அதாவது அந்த ஆரியர்களுடைய சடங்குகளா இருக்கட்டும், பலி கொடுக்கறதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து செலவு மிக்கதா இருந்தது. அப்ப வந்து சாமியை கும்பிடுறதே வந்து செலவு பண்ணாதான் சாமி கும்பிட முடியும் அப்படிங்கிற நிலையில ஆரியர்கள் வச்சிருந்தாங்க மக்களை.
அந்த சூழ்நிலையில தான் என்ன பண்றாங்க மகாவீரரும் புத்தரும் இந்த மாதிரி அகிம்சையை ஃபாலோ பண்ணி உயிர்களை வந்து பலி கொடுக்க வேண்டாம், அதே சமயம் செலவு அதிகமா பண்ணவே வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கொள்கையை கொண்டுட்டு போய் மக்கள் கிட்ட கொடுத்த உடனே இந்த சமண சமயம் வந்து பரவ ஆரம்பிச்சது. அப்ப உயிர் உள்ள உயிர் அற்ற ரெண்டுத்துக்குமே வந்து பொருள்களுக்குமே வந்து ஆன்மா இருக்குது, உயிர் உள்ளதுக்கும் ஆன்மா இருக்கு, உயிர் அற்றதுக்கும் ஆன்மா இருக்கு அப்படின்னு சொல்லி மகாவீரர் இந்த சொல்றாரு. அதனாலதான் மகாவீரரை வந்து எல்லாருக்கும் பிடிச்சது. சமண சமயம் பரவுதல், அதுல பாத்தீங்கன்னா எந்தெந்த அரசர்கள் வந்து சமண சமயத்தை பின்பற்றி இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த கவர்மெண்ட் பிடிஎஃப்ல கொடுத்திருக்காங்க பாருங்க. சந்திரகுப்த மௌரியர், இது நமக்கு தெரியுது. அதே போல இதுக்கு முன்னாடி வந்து தனநந்தர்னு சொல்லி நம்ம அவரையும் படிச்சிருக்கோம், அதையும் எடுத்துக்கோங்க இந்த இடத்துல. அடுத்ததா கலிங்கத்து காரவேலன் மிக முக்கியமானவன் சமண சமயத்தை ஃபாலோ பண்ணதுல. அடுத்ததா பாருங்க கூன் பாண்டியன், பாண்டியன்ல யார் வரா அப்படின்னா கூன் பாண்டியன் வராரு. அடுத்ததா பல்லவர்கள்ல யார் வரா அப்படின்னு கேட்டா முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன் வராரு. அடுத்ததா பாத்தீங்கன்னா சாளுக்கியர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த சாளுக்கியர்கள் சமண சமயத்துக்கு ஆதரவு கொடுத்திருக்காங்க. அடுத்ததா கங்கர்கள்னு சொல்றோம் இல்லையா, அந்த கங்கர்களும் சமண சமயத்துக்கு வந்து ஆதரவு கொடுத்திருக்காங்க. கடம்பர்களும் சமண சமயத்துக்கு வந்து ஆதரவு கொடுத்திருக்காங்க. இந்த அமோக வருஷர், முதலாம் அமோக வருஷர் படிச்சிருப்பீங்க, ராஷ்டிர கூடர்கள்ல படிச்சிருப்பீங்க. இவருடைய ஆட்சி காலத்துல ஜீனசேனர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமண துறவி வந்து இருந்திருப்பாரு. இது மிக முக்கியமா சொல்லப்படுது. ஏன்னா அந்த ஜினசேனர் எழுதியது வந்து அந்த ஆதி புராணம்னு சொல்லிட்டு ஒரு நூல் எழுதியிருப்பாரு, சரியா? இந்த ஆதி புராணமும் முக்கியம். அதே போல பார்சவாயுத புராணம்னு சொல்லுவாங்க. பார்சவரை பத்தி இருபத்தி மூன்றாவது தீர்த்தங்கராக வரக்கூடிய பார்சவாயுத புராணம் அப்படின்னு சொல்லி இதையும் எழுதியிருப்பாரு. அப்ப ராஷ்டிரகூடர்கள்ல அமோக வருஷரும் சமண சமயத்தை வந்து ஃபாலோ பண்ணியிருக்கிறாரு. மகாவீரருடைய சங்க சங்கத்துல வந்து ஆண் பெண் ரெண்டு பேருமே சீடர்களா இருந்தாங்க. அதுவும் மிக முக்கியமானது. அதனாலதான் சமண சமயம் பரவணுச்சு. கிமு நான்காம் நூற்றாண்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா கிமு நாலாவது நூற்றாண்டுல கங்கை சமவெளியில வந்து நல்ல கடுமையான பஞ்சம் ஏற்பட்டது. ஏன்னா பஞ்சம் ஏற்பட்டாக என்ன பண்ணுவோம், சாப்பாடு பத்தாது, சாப்பாடு கிடைக்காது. அப்ப இந்த இடத்துல என்ன கொள்கை சொல்லுது, அதிகமா உணவு உண்ணக்கூடாது அப்படிங்கிற கொள்கை தானே இந்த இடத்துல சொல்லுது. சல்லேகனம் அப்படின்னா என்ன, உணவு உண்ணாமலே இறந்து போறது, நோன்பு இருந்து இறந்து போறது, அதைத்தான் இந்த மகாவீரருடைய போதனை சொல்லுது. அடுத்தது பாருங்க, இந்த பத்திர பாகு சொல்றோமா, இந்த பத்திர பாகு மிக முக்கியமான ஒரு சந்திரகுப்த மௌரியர் தலைமையில இந்த இடத்துல பத்திரபாகுங்கிற சமண துறவி கர்நாடகாவுக்கு வராரு. அந்த கர்நாடகாவுல சிரவண பலகுலாவுல வந்தடைஞ்சாங்க. அதே போல சந்திரகுப்த மௌரியர் வாழ்ந்த இடத்த வந்து சந்திரபாஸ்டின்னு கூட இப்போ சொல்றாங்க. சரி, வட இந்தியாவிலேயே தங்குன ஒரு சமண துறவி, அவர் பேரு ஸ்தூலபாகு. இந்த ஸ்தூலபாகுங்கிற இந்த துறவி பாத்தீங்கன்னா இவருடைய தலைமையில தான் கிமு மூன்றாம் நூற்றாண்டுல முதல் சமண சமய மாநாட்டை பாடலிபுத்திரத்துல நடத்தினாங்க. இவர் தான் ஸ்தூலபாகு தான் தலைமை தாங்கினாரு. இது முதல்ல தெரிஞ்சுக்கணும். அடுத்தது சரி, அந்த முதல் சமண சமய மாநாட்டுல தான் ரெண்டா பிரியுது. கிமு மூன்றாம் நூற்றாண்டுல தான் ரெண்டா பிரியுது. என்னன்னு கேட்டா ஸ்வேதம்பரர் பிரிவு தனியா வருது, திகம்பரர் பிரிவு தனியா போறது. அதுதான் வந்து ஸ்வேதம்பரர்னா வெள்ளை ஆடை அணிந்தவங்க, திகம்பரர்கள்னா திசையை ஆடையாக அணிந்தவர்கள், அதாவது நிர்வாண கோலம் அப்படின்னு சொல்லி அதை சொல்லுவோம். அடுத்ததான் கிமு மூன்றாம் நூற்றாண்டில், அதை தான் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்க, கிமு மூன்றாம் நூற்றாண்டு. அடுத்ததா கிபி ஐந்தாம் நூற்றாண்டு எடுத்துக்கோங்க. கிபில ஐந்தாம் நூற்றாண்டு எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல ஐந்தாம் நூற்றாண்டுல என்ன சொல்லப்படுது அப்படின்னா இரண்டாவதாக ஒரு புத்த சமய மாநாடு மிக முக்கியமா நடந்துச்சு. அது எங்கன்னு கேட்டா வாலபி அப்படின்னு சொல்லணும். இங்க வந்து பாடலிபுத்திரம் ஃபர்ஸ்ட், வாலபி வந்து ரெண்டாவது சமண சமய மாநாடுன்னு சொல்லி சொல்லுவோம். அப்ப பாடலிபுத்திரம் கிமு மூன்றாம் நூற்றாண்டு, ஆனா வாலபி வந்து கிபி ஐந்தாம் நூற்றாண்டுல தான் இந்த சமண சமய மாநாடு நடக்கும். இந்த ஐந்தாம் நூற்றாண்டுல நடந்த அந்த சமண சமய மாநாட்டுல தான் பனிரெண்டு அங்கங்கள் என்று சொல்லக்கூடிய சமண இலக்கியத்தினுடைய இறுதி வடிவம் இந்த கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் நடந்த இரண்டாவது சமண சமய மாநாட்டில் தான் இந்த பனிரெண்டு அங்கங்களும் இறுதி வடிவம் பெறுகிறது. பாருங்க, நியூ எத்திக்ஸ் புக்ல கொடுத்திருக்காங்க முதல் சமண சமய மாநாடு. இந்த மாநாடு பாருங்க, கிமு மூன்றாம் நூற்றாண்டு கொடுத்திருக்காங்களா? அதே போல பாடலிபுத்திரத்துல தான் ஃபர்ஸ்ட் சமண சமய மாநாடு நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த இடத்துல அந்த ஸ்தூல பாகு, அதை வந்து இந்த இடத்துல ஸ்தூல பத்திரர் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல கொடுத்திருக்காங்க. ஸ்தூல பத்திரர் தலைமையில அந்த முதல் சமண சமய மாநாடு வந்து நடந்ததுன்னு சொல்லப்படுது. அவரோட தலைமையில தாங்க இந்த பனிரெண்டு அங்கங்கள் இந்த பனிரெண்டு அங்கங்கள் தொகுக்கப்பட்டது. ஏன்னா இந்த அங்கங்கள் பூர்வங்கள் அப்படின்னு சொல்லும் போது சமண சமயத்தினுடைய மிக முக்கியமான நூல்கள். எப்படி வந்து புத்த சமயத்துல வந்து திரிபிடகங்கள் அப்படின்னு படிக்கிறீங்கல்ல, அந்த மாதிரி இங்க அங்கங்கள் பூர்வங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது சமண சமயத்தினுடைய மிக முக்கியமான நூல்கள் அது. அததான் இந்த முதல் மாநாட்டுல பாடலிபுத்திரத்தில் நடந்த சமண சமய மாநாட்டுல தான் ஃபர்ஸ்ட் மாநாடு பாடலி பாடலிபுத்திரம் அப்படின்னு சொல்லணும். சரியா? இங்கதான் பாத்தீங்கன்னாக்கா அங்கங்கள் தொகுக்கப்பட்டிருக்கு. இது பாத்தீங்கன்னா இந்த மாநாட்டுல சமண சமயம் ஸ்வேதம்பரர் என்றும் திகம்பரர் என்றும் இது பலமுறை சொல்லியாச்சு, ரெண்டாக பிரியுதுன்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த பாடலிபுத்திரம்னு சொல்லும் பொழுது பாடலிபுத்திரத்துல புத்த சமய மாநாடு நடந்துச்சு. ஆனா அது வந்து எத்தனாவது புத்த சமய மாநாடுன்னு கேட்டா அது மூன்றாவது புத்த சமய மாநாடு. குறிப்பா அசோகர் தான் வந்து அதை நடத்துவாருன்னு நம்ம தெரியும். அது வந்து மொகாலி புத்த திசா அப்படிங்கிற ஒரு புத்த துறவியால தலைமை தாங்கி மூன்றாவது புத்த சமய மாநாடு பாடலிபுத்திரத்துல நடந்துச்சு. அதை இது கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா பாடலிபுத்திரத்துல நடந்த சமண சமய மாநாடு என்பது ஃபர்ஸ்ட் சமண சமய மாநாடு. சமண சமயத்தினுடைய இரண்டாவது மாநாடு இங்க பாருங்க, வா, இது அப்படியே ரெண்டு மாதிரியே ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது ரெண்டாவது சமய சமண சமய மாநாடு வல்லபியில நடக்குது. வல்லபி நகரில் யாருடைய தலைமையில் நடந்தது அப்படின்னு கேட்டா தேவாதி கிரஷ் மர்மனா, தேவாதி கிருஷ் மர்மனா அப்படிங்கிறவருடைய தலைமையில தான் இந்த இரண்டாவது சமண சமய மாநாடு வல்லபியில நடந்திருக்கு. இதுக்கு வந்து கிபி ஐந்தாம் நூற்றாண்டுன்னு தான் அங்க கொடுத்திருந்தாங்க. நாங்க கிபி ஐநூத்தி பனிரெண்டுன்னு ஆண்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. இது எத்திக்ஸ் புக்ல இருக்குது, டுவெல்த் எத்திக்ஸ் புக்ல பாருங்க, ஐநூத்தி பன்னெண்டுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க டுவெல்த் எத்திக்ஸ் புக்ல. சரி, இதுல பாத்தீங்கன்னா சமண சமய நூல்கள் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டு அங்கங்கள், பனிரெண்டு உப அங்கங்கள் ரெண்டுத்தையுமே வந்து பினிஷ் பண்ணிருக்காங்க. முதல் அந்த சமண சமய மாநாட்டுல வந்து பனிரெண்டு அங்கங்கள் தான் இறுதி வடிவம்னு சொல்லுவாங்க. ஆனா இரண்டாவதா வந்த வல்லபி சமண சமய மாநாட்டுல பனிரெண்டு அங்கங்களும் சொல்றாங்க, பனிரெண்டு உப அங்கங்களையும் சேர்த்து பினிஷ் பண்ணிருக்காங்க.